தெரியல.
சரி நண்பர்களே, இன்னைக்கு வந்து அவினாசி வந்தோம்ங்க. எதர்ச்சியாக மோட்டர் எடுக்கிறதுக்காக வந்திருந்தோம். எதர்ச்சியாக வந்து அண்ணா அலெக்சாண்டர் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தோம் இன்னைக்கு அவினாசியில். அவர் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்.
இன்ட்ரடியூஸ் பண்ணிடுங்க.
அதனால வந்து மோகன் அதே மாதிரி அவரும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர். இவர் வந்து அலெக்சாண்டர் மாப்பிள்ளை கருணைதாஸ்.
ஆமாம், கருணை தாஸ்.
கருணைதாஸ் வந்து மாமா, அலெக்சாண்டருங்கிறது வந்து மாப்பிள்ளை. ஆமாங்க, இவங்க ரெண்டு பேரும். மோகன் அவரும் அவினாசி, அவரும் பந்தல் விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. கேமராமேன் வந்து மகேந்திரன் அண்ணங்க, அவரு தான் நம்ம சொரக்காயோட வீடியோ கொடுத்தவர். எதர்ச்சியா வந்தா ஃபீல்டு பார்த்தோம், பரவாயில்ல, இங்க ஒரு வித்தியாசமான ஒரு மெத்தட்ல பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை, அவர் கேட்குற க்ளோஸாக தான் கேட்குறாரு.
இது வந்து கம்ப்ளீட் ஆயிடும்.
பந்தல் மூடிக்கல, அதெல்லாம் கம்ப்ளீட் ஆயிடும்.
கம்ப்ளீட் அதுக்கு தான் கேட்கறேன்.
இது இப்போ எத்தனை 70 நாள் செடி?
ரொம்ப
ஆமாம், ஃபுல்லாக இதாயிரும்.
ஆமா, ரொம்ப அடர்த்தி ஆகாதான்னு கேட்கறேன்.
ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
பிரச்சனை இல்லைங்க.
என்ன நான் பிஞ்சடிக்கிறதால ரொம்ப அதிகமாக இருக்கும்.
கவர் ஆனாதான் வந்து இருக்கிற பிஞ்சு வந்து கொஞ்சம் இதாகும்.
ம்,
இல்லைன்னா இந்த வெயிலுக்கே வந்து வெம்பும்.
ரொம்பங்களா?
ஆமாம்
இது வந்து தொங்குச்சுன்னா பாருங்க, இந்த மாதிரி வரும்.
ஆமாம்.
தொங்குதல்ல, இந்த தொங்குற கொடிக்கு மட்டும்தான் அப்படி வரும்.
ஆ, அதான் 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 வராது.
நீங்க மேலே ஓட்டிங்கன்னா அந்த கொடிக்கு இந்த மாதிரி வராது. கீழே தொங்குற கொடி மட்டும் ட்ராப் ஆகுது. இது தொங்குற கொடி எல்லாம் தெரிஞ்சுக்கணும்.
அதான் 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 அதான்.
ஒரு சின்ன இதாக இருந்தாலே எடுத்து போடணும்.
ம், மேலே போட்டுடணும்.
இது ஒரு வீடியோ வேற போடணும், போடவே இல்லை. அது நோட் பண்ணி வச்சேன் பாத்தீங்களா. தொங்குற கொடி எது பார்த்தீங்கன்னா இப்படி ஆயிரு.
ம், ஆ,
இது வந்து மேல இருக்கிற கொடியில இந்த மாதிரி வராது. இது நல்ல இலையில அது வர்றது வேறங்க.
கொழுந்து ஓடுறதுல அப்படியே
இது வந்து வைரஸ்.
இது வைரஸ்.
இது வந்து வைரஸ்.
அதை எடுத்துருங்க.
ஆமா, இது செடியை பார்த்து பிடிங்கி விட்டுருங்க, வேற ஒன்றும்.
இது நம்ம அதெல்லாம் வந்து நம்ம தப்பு பண்ணிடணும். அதெல்லாம் விட்டுறோம். அது வரணும் விட்டுறோம்.
ஆனா இந்த
அதெல்லாம்
ஆமாம்.
கிளைமேட்டுக்கு செடி பாவம் நல்லா இருக்குதுங்க உங்களுக்கு, பரவாயில்ல. வெயிலுக்கு நீங்க கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் மட்டும் கொஞ்சம் மாத்துங்க.
ஆனால் இல்லை, இப்போ வர்ற பட்டம் பார்த்தீங்கன்னாக்க, ம்,
இந்த கீழ இருக்கிற இது மட்டும் ஒண்ணுமே இருக்கக்கூடாது, பச்சையே இருக்கக்கூடாது. மெயின் அதுதான். உங்களால பூச்சி கண்ட்ரோல் பண்ணவே முடியாது.
ஏன்னா நீங்கள் வெட்டை போட்டுறீங்க.
பூச்சி புழுவு, அதனால அது கண்ட்ரோல் பண்ணவே முடியாது.
வெட்டை போடுறது
இதை மட்டும் பாத்தீங்கன்னா போதும்.
ஆனால் நானும் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி தான் போட்டிருந்தேங்க.
ஆ,
இந்த மெத்தடு தான் நானும் க்ளீன் பண்ணிடுவேன்.
இது பிடிச்சி என்ன பண்றீங்கன்னா களைக்கொல்லியாவது அடிச்சு விட்டுறணும்.
அதான் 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 அதான்.
வண்டி விட்டே வெட்டிடுவேன்.
ஏனுங்க காய் வச்சிரு, காய் வச்சு இது பூக்கு விட்டீங்கன்னா அந்த
ம்,
எல்லாத்தையும்
இல்லை விதை விழுந்துடும்.
விசப்போடு வந்துட்டே இருக்கு.
உங்களுக்கு பெட்டை விட இது வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக தான் இருக்குங்க.
பாத்துங்க. க்ளீன் பண்ற ஈஸினா வண்டி விட்டு ஓட்டிக்கலாம்.
வண்டி விட்டு ஓட்டிக்கலாம்.
இப்போ மினி போர் ஓட்டிக்கலாம்.
வளைச்சு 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 மட்டமா மினி டில்லர் விட்டு ஓட்டிக்கலாம்.
ம்,
க்ளீன் ஆகி வரைக்கும் பிரச்சனை இல்லை.
என்ன இது வேறு அடிபடுங்க. மேலே போக வரைக்கும் பரவாயில்ல, இந்த அடந்ததுக்கு அப்புறம் வேறு சைடில் போகக்கூடாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த வட்டம் இப்படி ஓட்டணும்.
ம்
ஏன்னா இங்கே வரைக்கும் வரும் வேறு, இங்கே வரைக்கும் இருக்கு.
உங்களுக்கு அடி பெரு கேப் 10 அடி கேப்பாக போச்சு.
வேறு இருக்கும். அப்படி இந்த மெத்தடு கோன் டைப்பு தான் இது போடுவாங்க எல்லாரும்.
ம்.
மோஸ்ட் இந்த சைடு இந்த மெத்தடு தான்.
ஆமாங்க.
இங்கே இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா
செஞ்சேரி மலையிலேருந்து வடக்கு போல் இதுதானுங்க.
செஞ்சேரி மலை ஃபுல்லாக அது
பார்க்கலாம். மெயின் அந்த குளவி கொத்து மட்டும் நீங்கள் மருந்து சாலமன் அடிக்கிறப்ப அந்த யூனிட் போட்டு ஸ்ப்ரே பண்ணிருங்க.
சாலமன் ப்ளஸ் யூனிரிச். ஆ, சரி, ரைட் ரைட்டு.
பயந்துக்கவே வேண்டாம். நீங்கள் 10 நாளைக்கு ஒரு மருந்து விட்டீங்கன்னா போதும், அப்படியே அரெஸ்ட் ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு இத்தனும் டாக்டர்னு எடுக்க மாட்டானுங்க, வீணால போயிடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்மளுக்கு தான் தெரியும் இதில் வேலை செய்யறது அவ்வளோ.
அது பார்த்தா வெள்ளைய வரைக்கும் அப்படி தெரியுது.
ஆமாங்க, இதில் அப்படியே இருக்கு.
வேற காய் கூட காமிச்சா
பச்சைக்காய் பச்சை பாவையிலும் கூட தெரியாதுங்க. இந்த வெள்ளை பாவை வந்து உடனே தெரியும்.
செடி பரவாயில்லைங்களா?
செடி பரவாயில்லைங்க, நல்லா இருக்கு.
ஆ,
மெயின் சுத்தம் நல்லா இருக்கு.
இந்த காட்டில் கிழங்கு அதிகமாக விற்கிது.
இது நமட்டோடு விழுகுதா?
ஆமாம் ஆமாம்.
ரைட் ரைட்.
முடிச்சு முடிச்சா முடிச்சு முடிச்சு
அது விடுங்க, எடுத்துடலாம். இந்த டைம் ஒரு 2 பேட்ச் ஊற்றி விட்டீங்கன்னா போதும், ரெடி ஆகிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா புடலை ப்ளஸ் பாகல் ரெண்டுமே சேர்ந்து நடவு பண்ணியிருக்காங்க.
நடுமுறை.
இது வந்து லீஸ்க்கு எடுத்து பண்ணிக்கிறாங்க அவினாசியில்.
ஆஹா. சரி சரி.
உடங்குற ஒரு செடி ஏன்டா இது வளரவே இல்லைன்னு இவ்வளோ ஹைட்ல இருந்தது.
ம்
டவுட் ஆயிடுச்சு. ஒரு மாதிரி இருந்திருந்தது புடுங்கன்னு ஒரு உடம்புற எத்தோடு எத்தோடு ஒவ்வொன்றுலையும்
கீழே
அது உங்களுக்கு 1 லிட்டர் 3600 ரூபா வரும்.
ம்.
அது அவரே தான் தர்றாரு.
அதான் அதான்.
நீங்கள் வாங்கினீங்களுங்க அந்த அவரே தான் தருவார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே, அந்த கம்பெனி
அது வந்து 1800 ரூபா ஒரு அரை லிட்டரு. அரை லிட்டர் கொடுத்தா தெரியும். ஒரு ஏக்கராக்கு அரை லிட்டர். நீங்கள் குழி குழிக்கு ஊற்றி விட்டுருவோம், குழி குழிக்கு ஊற்றி விட்டுருவோம்.
ட்ரிப்ளே விட்டுக்கலாங்க. ஊற்றி
இல்லைன்னா ட்ரிப் வெஞ்சுரியில் விட்டிங்கனாலும் வந்து தேனி.
இந்த இதுக்கு தான் ஏமாங்க இந்த மாதிரி பிஸ்னஸ் தான்.
ஏன்னா இந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் ஆனாலே போதும். வைரஸ் இது, இந்த வைரஸ் அதிகமாக வரும்.
செடி விடவே கூடாது.
செடி
இது பரப்புறதுக்கு மட்டும் விடக்கூடாது.
அதான் அதான்.
பாருங்க.
செடி விழுந்ததுன்னா எடுத்து பிடிங்கிருங்க.
செடி சிறு செடியாக வந்ததுன்னா அது பிடுங்கி எறிஞ்சிருவாங்க.
த்ரிப்ஸ் இருக்கு ஒவ்வொன்றில்.
ஆ.
த்ரிப்ஸ் இருந்தால் சப்பி நிற்கும், அந்த பிரச்சனை இல்லை. மருந்து எத்தனை நாள் ஆச்சுங்க?
ஒரு 4 டேஸ் இருக்கும். கூடவே இருக்கும்.
இது பிரகதியா?
ஆ, பிரகதி.
இதுல எல்லாம் த்ரிப்ஸ் அந்த மாதிரி எதுவுமே இல்லை உங்களுக்கு.
ஆ
இது வைரஸ் தான். கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் மைக்ரோ நியூட்ரியன்ட் கொடுங்க.
ஆ ம்.
கெமிக்கல் மைக்ரோ நியூட்ரியன்ட் ஹெவியாக கொடுக்கணும்.
ஆ, சரி.
நான் இந்த ஒரு டைம் மட்டும் நான் சொல்லுங்க, விதை நட்டுறதுக்கு முன்னாடி சொல்லுங்க.
ஆ.
நான் ஒரு சின்ன மருந்துக்கு சொல்கிறேன், ஒரு 4 ஐட்டம் மட்டும் சொல்கிறேன்.
ம். ம். Right right right.
அது மட்டும் பர்ச்சேஸ் பண்ணி செஞ்சு பாருங்க.
ஆ.
ஒரு ஏக்கராவோ அல்லது 2 ஏக்கராவோ அதோட டிஃப்ரெண்ட் எப்படி இருக்கும் மைக்ரோ நியூட்ரியன்ட்ல நான் ஃபாலோ பண்ணுறது நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க.
ஆ. அதான் அதான். சரி.
ஏன்னா இந்த அளவுக்கு செடி வரங்காட்டி சொல்கிறேன், ஈல்டு அதிகமாக எடுக்கலாம்.
ம். ஆ. கண்டிப்பாக டீமே போட்டாங்க இல்லை?
இது ரேட் இருக்குமே உங்களுக்கு.
ஆ, ரேட்டு இப்போ நல்ல ரேட்டு.
ரேட் இந்த போன கையில வராமல் இருக்கிற பிஞ்சுகள்லாம் உடனுக்குடனே இறக்கிடணும்.
ஆமாம்.
இந்த சின்ன பிஞ்சுலேயே மேலே ஒரு குஞ்சு கூட மாட்டக்கூடாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இது வந்து கரெக்டாக பிஞ்சு செட் ஆகிற டைம் உங்களுக்கு.
ஆமாம்.
இந்த டயத்தில் வந்து எத்தனை பிஞ்சு ஒரு செடிக்கு வந்து 10 காய் செட் பண்ணணும்.
ம்.
10 வெட்டு வெட்டலாம். 10 வெட்டு ஒவ்வொரு டன் அது வரையும் அந்த கணக்கு தான் நான் சொல்லியிருப்பேன்.
அதான் அதான் அதான். ம்.
60வது நாள் பார்க்க அப்படி அந்த 60-70 நாளில் செட் பண்ணிட்டோம்னா ஹெவி நியூட்ரியன்ஸ் தேவைப்படுது.
இந்த 5 8 செட்டு
அப்போ தான் ஆல் 25 ஆகட்டும் எல்லாமே ஹெவியாக கொடுப்போம்.
ஆ. அது
ஹெவியாக கொடுத்து வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அதை ஊற வைக்கிறத நம்ம வேலை.
வேலை பிஞ்சு இறக்கிட்டோம்.
பிஞ்சு ஒரு பக்கம் இறக்கி செட் பண்ணிட்டோம்னா அதோட வேலை முடிஞ்சது.
ஆ, செட் பண்ணிட்டோம்னா ம்.
தேனி வேணும். இந்த டைம் தேனி ஃபுல்லாக இருக்கும் நம்ம செடியில்.
மருந்து கம்மியாயிடுச்சு.
ம்.
ஆமாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி ஒரு பிஞ்சு செட்டப் இறக்கிறோம்.
ம்.
கப்புன்னு இறங்கிருச்சாக்கு அவ்வளோதான். அதை ஊற வச்சு வெட்டுறதை நம்ம வேலை. டார்கெட் ஈஸியாக ரீச்
இங்கே
அதான் அதான் அதான்.
பண்ணிடும்.
நல்லா க்ளோஸ் ஆயிடுச்சு பாருங்க.
ஆமாங்க, அதான்.
அங்கேருந்து இங்கே வர க்ளோஸ் ஆயிடுச்சு.
அது வந்து மண்ணோட தன்மையாக இருக்கும். இல்லை நிழலடி வரும்.
ஆமாம்.
சுற்றி தென்னை மரம் இருந்ததுன்னா அந்த ஓரக்கால் எப்படி இருக்கும். அவங்க ஒரு பிஞ்சு கூட விடாம பார்த்தீங்கன்னா நேருக்கு நேராக, அதான் நேருக்கு நேராக காய இறக்கிறோம்.
இங்கே அவருக்கு அந்த அந்த சைடு கீரி கன்று இருந்தனால கொஞ்சம்
இந்த ஸ்டேஜ் அருமையாக இன்னும் சாம்பல் நோய் விழுகுது.
ம். ஆமாம்.
இது போயிருங்களா அடிச்சா?
ம்.
படிச்சா போயிருங்க. அடிச்சா கரிஞ்சு நிற்கி பனி பெஞ்சு நம்ம இருக்க வரும்.
ஆ, கொடுத்துட்டே இருக்க வேண்டியதுதான்.
இது பனி நேரம் வர்றதானங்க. கொடுத்தே தான் இருப்போம். இந்த சீசன் அந்த மாதிரி மழை பெஞ்சா உடனே கப்புன்னு வழுத்துரும். அது ஒரு பெரிய தலைவலி.
ம்.
செடி.
சரசன் பரவாயில்ல.
ஆமாம், சீக்கிரம் வரும். கீழே இருந்து கொடுங்க.
ஆ.
மருந்து வந்து கீழே அடிக்காம மேலே மட்டும் அடிக்கக்கூடாது.
ம். ம்.
இதை அடிக்கணும்.
ம். ஆமாம் ஆமாம்.
இது ஃபுல்லாக அடிக்கணும். இந்த சாம்பலுக்கு அடிக்கல, இல்லைன்னா இது பரவி.
ஆமாம் ஆமாம்.
சரிங்களா? மேல் சாம்பலும் இருக்குது.
ஆமாம்.
கார்பன் டை ஆக்சைடு ஃபீல்டு வர்றாங்களா அக்ரி பார்க்கறதுக்கு?
ஆ, ஃபீல்டு நாங்களாக தான் பண்ணிக்கிறோம்.
நீங்கள் தான் பண்ணுறீங்க.
மேக்ஸிமம் நாங்கள் எல்லாம் இதே மாதிரி தான் கடையில் போய் போய் சொல்லி வாங்கிக்கிறது தான்.
அவங்ககிட்ட சொன்னா அவங்க சொல்ற மாதிரி தான் கொடுக்குறாங்களா?
அது ஒரு மைனஸ் இருக்கு.
அதான்
அவங்க விற்கிற ப்ராடக்டே விற்க நம்ம வந்து அது பண்ணுறோம்ல.
விற்கணும் பார்ப்பாங்க. எது ஸ்டாக் அதிகம் வருது, எதில்
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ நம்ம
கமிஷன் இருக்குதோ அதுக்கு தகுந்த
ம்
ஒன்று கேட்போம், நம்மளுக்கு அடிச்சது வந்து கேட்போம், அது இல்லைன்னு சொல்லிடுவாங்க.
அதான்
நம்ம அது கேட்டால் அவங்க கொடுக்குற வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பரவாயில்ல. பிஞ்சு பழுப்பு இல்லை, இவ்வளோ வெயிலுக்கு பிஞ்சு பழுப்பு ஒன்றா இருக்கும் ஒரு இடத்துல.
ம்
பிஞ்சு பழுப்பு இல்லை, தண்ணி நல்லா இருக்கு.
கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் தண்ணி இங்கே பாரு, கேட் வால் 16 mm பைப் போட்டு வச்சுக்கோங்களா, சரசம் நல்லா ஊற்றும்.
அதான் புரிஞ்சுது. அப்படியே 11 போய் போட்டு அப்படியே போட்டுடலாம். இதில் உரம் போட்டுடலாம்.
ம். இது கையிலலாம் போடுறதே இல்லைங்க, எல்லாமே ட்ரிப்பு தான்.
கையில் போடுற உரம் பறிச்செல்லாம் வைக்க வேண்டியது. ட்ரிப்பு தானுங்களா?
புண்ணாக்கு எல்லாம்.
கையில் இந்த படம் போடுங்க. ரெட் பொட்டாசு, அது காஸ்ட் கம்மியாக வரும்.
ஆஹா.
ரெட் பொட்டாசும் ஃபேக்டம்பாஸ் இது ரெண்டு மட்டும் கொடுத்தீங்கன்னா
பைப்
ஆ.
நல்லா இருக்கு.
மிக்ஸ் பண்ணி பண்ணுவோம்.
இந்த ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி போடுங்களேன்.
ஆ
எத்தனை ஏக்கரா அளவுங்க இது?
இது 2 ஏக்கர்.
2 ஏக்கர். செடி வந்து அதிகமாக நட்டிருப்பீங்க இல்லைங்களா?
ஆமாம்,
ஆமாங்க.
20 செடி
இது ஒரு 20 செடிக்கு மேலே வரும்.
150, 150, 300, 500 கிலோ போடுங்க.
6500.
ஆ
ஒரே டைம் மட்டும் 500 கிலோ போட்டு பாருங்க, அதோட ரிசல்ட் எப்படி இருக்குது.
ஆ.
இந்த காய்களாக பளிச்சுன்னு
ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி 500 கிலோ.
ரெண்டும் மிக்ஸ் பண்ணி அள்ளி போட்டுக்கலாம்.
ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி, அதாவது 500 கிலோனா உங்களுக்கு 150 கிலோக்கு 100 கிலோ பொட்டாஸ், 100 கிலோ இல்லை 50 கிலோ பொட்டாசு, 100 கிலோ ஃபேக்டம்பாஸ்.
ஆ. ம்
அப்படி.
ஆ ஆ ஆ
அப்போ நீங்கள் 450 போடுங்க.
அப்போ வந்து 400 கிலோ, சாரி 400.
ம்.
அப்போ மூணாக பண்ணிக்கிங்க. மூணாக பிரிச்சிட்டிங்கன்னா கரெக்டாயிரும். அப்போ மூணாக பிரிக்கையில் வந்து எத்தனை மூட்டை வரும்?
Right right right.
மூணாக பிரிக்கையில் 3 2 6 மூட்டை.
இது 3, அது 6.
இது 6 மூட்டை, அது 3 மூட்டை.
அது 3.
மொத்தம் 9 மட்டும், இதில் 6, அதில் ஒரு 3, எல்லாம் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு.
அதில் ஒரு 3 வாங்குங்க.
ஆ
2 மூட்டை நீங்கள் வாட்டர் சால்வ் எடுக்கிறதுக்கு தான் சமம்.
ஆ.
12,000 ரூபாய்க்கு 14,000 ரூபாய் வரும்.
ஆமாம் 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 ஆமாம்.
3 மூட்டை எடுக்கிறதுக்கு சமம்.
ம் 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 ம்.
இதில் 3 மூட்டை எடுக்கிறதுக்கு சமம். அது நிறைய நாள் வேலை செய்யும்.
ஆமாம், அது 3800 ரூபாயா?
15லேருந்து 20 நாளைக்கு வேலை செய்யும்.
ஆமாம்.
நீங்கள் அளவாக வாட்டர் சால்வ் குறைச்சிக்கணும்.
ஆ.
ம்
இந்த ஸ்டேஜில் வாட்டர் சால்வ் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிங்க. ஏன்னா இது கால்குலேஷன் பண்ணணும் விவசாயி.
கம்மி தான். கண்டிப்பாக கண்டிப்பாக.
நான் வந்து எழுதி வச்சு ஃபாலோ பண்ணவனுங்க, அதனால சொல்கிறேன்.
அதான் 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 அதான்.
ஒரு டைம் வந்து 1,58,000 ரூபா செலவு வந்தது
ம்.
ம்
எழுதி வச்சதில் அவங்க சொல்கிற மெத்தடில் ஃபாலோ பண்ணது.
ஆமாம்.
ரெண்டாவது 1,20,000 ரூபாய்க்கு பண்ணது, 30,000 ரூபாய்க்கு கம்மி பண்ண, அதே ஈல்டு எடுத்தேன்.
குறைக்காம இன்னும் குறைஞ்சி.
அதான் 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 அதான்.
அதே ஈல்டு எடுத்தேன். சாணி மண்ணு மட்டும் அதிகமாக போட்டு, இதெல்லாம் சும்மா ஒரு பூஸ்ட் மாதிரி, குழந்தைகளுக்கு கொடுக்குற பூஸ்ட் அந்த மாதிரி.
ம். அதான் அதான் அதான்.
தாய்ப்பால் தான் மெயினுங்கிற மாதிரி.
பேசிக்கே வந்து எந்த அளவுக்கு எரு எரு
தாய்ப்பால் வந்து எதுனா நம்ம சாணி, சாணி
ம்
போடுறோமோ எரு போட்டு அதுக்கு மேலே தான் இது.
சாணி தான் மெயின். ஆமாம், அதை போட்டு தாய்ப்பாலை கொடுத்துட்டு பூஸ்ட் அளவுக்கு நம்ம அந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸு இதுகளெல்லாம் கொடுத்தோம்னாலே ஈல்டு வந்து ஃபுல்லாக.
அதான் அதான் அதான்
இதை ஃபாலோ பண்ணுங்க. இந்த டைம் ஃபாலோ பண்ணுங்க, உடனடியாக வாங்கி போடுங்க.
ம் சரி.
அதான் அதான்.
2 நாளில் போடணும் நீங்கள். இது என்ன பண்ணால் இப்படி ஏம போட்டில் வட்டமாக
ம். அதான் அதான்.
ஆ
இந்த வேர் இருக்குல்லங்க, வேருக்கு இந்த சைடில் இந்த வட்டத்தில் இப்படி இந்த வட்டத்துல மட்டும் படுற மாதிரி வட்டமாக போட்டுருங்க.
ம்.
ம்
ரைட் ரைட் ரைட்.
இந்த 450 கிலோ உரம் கலக்கி போட்டு மிச்சம் இருந்தால் அப்படியே வச்சிருங்க, கட்டி வச்சிருங்க.
ம். வச்சுக்கலாம்.
யூரியா கலக்க வேண்டாம் எப்பவுமே.
அதான் அதான் அதான்.
யூரியா வந்து வெஞ்சூரியில் விட்டுருங்க.
ம். இல்லை, நாங்கள் யூரியா தொடவே மாட்டோம்.
வெஞ்சூரியில் வந்து யூரியா வந்து இல்லை தொடணும், அப்போ தான் கொடி ஓட்டம் வந்து ஃபுல்லாக இருக்கும்.
ஆ.
பச்சையாக இருக்கும் அந்த இது
ஓ.
ஆனால் மருந்து அடிக்கணும்.
சத்து.
ஆ.
அதை அடிச்சிங்கன்னா பச்சை பூச்சி உடனே வரும். பச்சை பூச்சி ஆகட்டும், சாரூஞ்சமாவி பூச்சிகள் எல்லாமே வரும். ஏன்னா இதில் வந்து தண்டில் வந்து தண்ணியினுடைய ஸ்ட்ரென்த் வந்து அதிகமாயிரும், நீர் சத்துங்கிறது அதிகமாயிரும் நம்ம செடியில்.
எல்லாமே வந்துடும். ஆமாம் ஆமாம்.
அப்போ அதுக்கு வந்து பூச்சி மருந்து வரும். 2 மருந்து கொடுத்தீங்கன்னா சரியாயிரும்.
ஓ.
நம்ம தான் 6-7 மருந்து ஒன்றா கலந்து அடிக்கிறோம்.
இது வரைக்கும் நாங்கள் யூரியா வந்து பந்தல் பயிருக்கு டச் பண்ணதே கிடையாது.
யூரியா கொடுத்து பாருங்க, ரிசல்ட் அதுக்கு மேலே இருக்கும். இப்போ அங்கெல்லாம் நாங்களே என்ன பண்ணுறோம்னா 52 34 ஒரு உரம் இருக்கும்,
ஆ.
சரிங்க.
சரி.
எம்கேபின்னு.
ஆ
எம்கேபி 52 34, அது வந்து 25 கிலோ கரெக்டாக 50 நாள் ஆகல 25 கிலோ கொடுத்துட்டு ஒரு மூட்டை உரம் யூரியா, ஒரு மூட்டை யூரியா கொடுத்துட்டா காய் வெட்டிக்கிட்டே இருக்கலாம்.
ஆ ஆ ஆ. ஆ.
5 வெட்டுலேருந்து 6 வெட்டு வரைக்கும்
Right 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 right.
ம்
அப்படியே ஊறுங்காய் யூரியாவுக்கு.
ம்.
யூரியா விட சிறந்த உரம் எதுவுமே கிடையாதுங்க.
ஆமாம்.
250 ரூபாய்க்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட். 275 ரூபாய்
ஒரு மூட்டை
அது என்னன்னு
ஒரு மூட்டை அப்படியே காப்பாடும்.
ஒரு ஏக்கர்.
யூரியா
நீங்க வந்து அப்படி விட வேண்டாம். நான் என்ன சொல்றேன்னா ஒரு 10 10 கிலோ அல்லது 5 5 கிலோ அந்த மாதிரி ஒவ்வொரு வாட்டர் சால் கொடுக்க கொடுக்க அதை கொடுத்துட்டீங்கன்னா
குறைச்சி குறைச்சி
ரைட், எடுத்து கொடுத்துட்டு
எடுத்து கொடுத்துரு இருக்கிற உரங்கள் நைட்ரஜன் சீக்கிரம் இழுத்துட்டு போற வேலையை வந்து யூரியா செய்யும்.
செடிக்கு அது அடாப்ட் ஆகிக்கும்.
யூரியா பார்த்துக்கோ.
ஏன்னா இன்னைக்கு போட்டீங்கன்னா ரெண்டு நாள்ல கருப்பாகும்.
இல்லை, யூரியா நானும் டெஸ்ட் பண்ணியிருக்கேன்.
கண்டிப்பாக.
ம்
அப்பாவோட மெத்தட் அது.
ம்
இந்த இதுக்கு நம்ம மல்லிகைப்பூ செடிக்கெல்லாம் போடுவாங்க.
ம் போட்டீங்கன்னா அடுத்த நாளே கருப்பு திரும்பும். அது
அதான் அதான் அதான்.
அது
என்னன்னா அவ்வளவு சீக்கிரமா எடுக்கு. மைக்ரோநியூட்ரியன்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி அரை கிலோ யூரியா கொடுத்து போட்டு மைக்ரோநியூட்ரியன்ட் கொடுத்து பாருங்க, உடனே மைக்ரோநியூட்ரியன்ட் டெஃபிஷியன்சி சால்வ் ஆகி ஃபாலோ பண்ணுங்க.
உடனே உடனே வேலை செய்யும். ம், சரி, ரைட்டு, நல்ல ஐடியா.
அதே மாதிரி இந்த காய் காய்க்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த செடி மேலேருந்து பார்க்கணும்.
சரிங்க சித்தப்பா.
ஆ,
இந்த செடி வந்து 90 நாள் ஆகியும் தூக்குதுன்னா நம்ம உரம் கொடுக்கலாம், மருந்து அடிக்கலாம், வேலை செய்யலாம்.
சரி சரி.
இப்படி மேலே தூக்கி இருக்கு பார்த்தீங்களா, அரை அடி இந்த தூக்கில் இருக்க
ம்,
எனக்கு ஆக மொத்தம் தேவைப்படுங்க சித்தப்பா.
வரைக்கும் நீங்கள் தாராளமாக செலவு பண்ணலாம்.
ஒரு ரோல் தானே
செலவு பண்ணலாம்.
காய்க்கி
வேணா எடுத்துக்கங்க. அம்மாட்ட
அதான் அதான் அதான்.
அந்த மாதிரி இருக்கிறது படுத்துருச்சுன்னா காய்க்காது.
கேட்டுக்கங்க.
ம்.
காலையில் நேரம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது.
சரிங்க சித்தப்பா. ஏன்னா எனக்கு.
என்னங்க நண்பர்களே, பார்த்தீங்களா நம்மளுடைய அவிநாசி தோட்டம். இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா வட்டப்பாத்தி முறையில் வந்து அமைச்சிருக்கிறாங்க. இந்த காணொலியில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மோட்டர் எடுக்கிறதுக்காக வந்திருந்தோம். எதர்ச்சியாக வீல கூப்பிட்டோம். அவிநாசி ஃபார்மர் நம்ம சப்ஸ்கிரைபர் நம்பர் இருந்ததுன்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்துட்டாங்க. மறுக்க ஒரு 2 நண்பர்கள் வந்திருந்தாங்க. அவங்க இடையில கொஞ்சம் வேலை இருக்குங்கிறதுக்காக போயிட்டாங்க. அதுக்கப்புறம் 3 பேர்த்த வச்சு பார்த்தோமுங்க. நன்றி நண்பர்களே, அடுத்த காணொலியில் சந்திப்போம்.